Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே வெயிட் பண்ண computer operator, அதாவது கணினி பணியாளர் போஸ்ட்டுக்கு வந்து இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 15,300 ரூபாய் ஸ்டார்டிங் சேலரி. ஓகேங்களா? இதற்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் வந்து ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம இப்போ அப்ளிகேஷன் வந்து பார்த்துடலாம்.
இன்றைக்கி அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஃபோட்டோ வந்து இங்கே பேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதிலே வந்து சிக்னேச்சர் போடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க போகிறீங்க அப்படின்றத விண்ணப்பிக்கும் பணியிடம் அது பக்கத்தில் வந்து எழுதிக்கோங்க. அடுத்து உங்களோட பேர், அப்புறம் அப்பா பேர், பிறந்த தேதி, அப்புறம் ஆணா பெண்ணா, நிரந்தர முகவரி, உங்களோட ஆதார் கார்டு ஜெராக்ஸும் அட்டாச்மெண்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபோன் நம்பரு, இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஈஸியாகவே ஃபில் பண்ணி வந்து சென்ட் பண்ணலாம். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு போஸ்ட்டு எழுத்தர். ஓகேங்களா? 15,300 ரூபாய் சேல்ரி, ஸ்டார்டிங் சேல்ரி. இது கூட அலவன்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். இதற்கு வந்து 10th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னா அதுக்கு ஈக்குவலண்ட்டாக படிச்சிருந்தாலும் ஓகே. அடுத்து வந்து computer operator கணினி பணியாளர் போஸ்ட்டு 15,300 ரூபாய் அதே சேல்ரி. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தமிழ் அண்டு இங்கிலீஷ் அதில் வந்து டைப்ரைட்டிங் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஜூனியராக சீனியரான்றதை அவங்க மென்ஷன் பண்ணல. பெரும்பாலும் வந்து சீனியர் தான் வந்து கேட்பாங்க. அதனால் வந்து பார்த்துக்கோ, இல்லை ஒன்று ஜூனியரு ஒன்று சீனியருன்ற மாதிரி கேட்பாங்க. அதை வந்து பார்த்துக்கோங்க, அவங்க எதுவும் மென்ஷன் பண்ணல. அடுத்ததாக நாதஸ்வரம் அப்படின்ற ஒரு போஸ்ட்டு 15,300 ரூபாய் சேலரி. தமிழை வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். அதே மாதிரி இந்து சமய அறநிலைத்துறையிலோ இல்லை வந்து தமிழ்நாடு அரசின் மூலமாகவோ இசைப்பள்ளிகள்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதில் வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வந்து வச்சுன்னு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து தோட்டம் உபகோயில் அப்படின்ற ஒரு போஸ்ட்டு 11,600 ரூபாய் சேலரி. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். திருவழகு அப்படின்ற ஒரு போஸ்ட்டு, அதுக்கும் அதே தான், தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். 10,000 ரூபாய் வந்து சேலரி. ஓகேங்களா? ஈஸியாக வந்து ஃபில் பண்ணி சென்ட் பண்ணலாம். நல்ல நல்ல போஸ்ட்டு தான், பர்மனெண்ட்டு Govt job தான். அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே ஃபில்லப் பண்ணி நீங்கள் இந்த ஜனவரி 31ஆம் தேதிக்குள்ளே செயல் அலுவலர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், Ettukudi, திருக்குவளை வட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம், இந்த அட்ரஸுக்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நாகப்பட்டினம் மாவட்டத்திலேருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கான ஏஜ் லிமிட் 18 to 45 வரலும் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். இந்து மதத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் இதற்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். ஏன் கேட்டிங்கன்னா இது வந்து இந்து சமய அறநிலைத்துறையிலேருந்து கோவிலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதனால் வந்து இது எப்போவுமே இந்து சமய அறநிலைத்துறைன்றதுனால இந்து சமயத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் இதற்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். மற்றவங்க
அதாவது மற்ற ஜாப்ஸ்க்கு எதனா விண்ணப்பிக்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது. அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸுக்கு கூட நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். இதற்கான நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துட்றேன். அது மூலமாக நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதில் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு அதெல்லாம் கேட்டிருக்காங்க. நீங்கள் லேட்டஸ்ட்டாக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு இல்லை நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு அதெல்லாம் இல்லைன்னா நீங்கள் எங்கிட்ட சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் PSTM Tamil வழியில் படித்தவங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. அதனால் வந்து நீங்கள் அந்த PSTM certificate ஆன்லைனில் வாங்கி வைக்கலன்னா சொல்லுங்கள், நானே வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அதையுமே வந்து மஸ்ட்டாக வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.